கள்ளக்குறிச்சியில விஷ சாராயம் குடிச்சதுல கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்காங்க. மேலும் சிலர் ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆயிருக்காங்க. இந்த சம்பவத்தை கேட்டு அதிர்ச்சி அடைந்த நடிகர் விஜய் அரசை கண்டிச்சது மட்டும் இல்லாம பாதிக்கப்பட்ட குடும்பத்தை நேர்ல போய் சந்திச்சு ஆறுதலும் கூறினாருங்க. இந்நிலையில இந்த சம்பவம் தொடர்பாக நடிகையும் செய்தி வாசிப்பாளருமான அனிதா சம்பத் ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருந்தாருங்க. அதுல என்னன்னா, நாட்டுக்காக போராட பார்டருக்கு போனப்ப தீவிரவாதிகளிடம் நேருக்கு நேர் தாக்கும் போது நெஞ்சில குண்டு பட்டு ஹாஸ்பிட்டல்ல கவலைக்கிடமா இருக்காங்க பாவம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கிண்டல் அடிக்கிற மாதிரி அந்த பதிவு இருந்துச்சுங்க. அனிதா சம்பத்தோட இந்த கிண்டல் பதிவோ விஜயை டார்கெட் பண்ணி தான் அவர் போட்டாருன்னு சொல்லிட்டு ஒரு பிரபல ஊடகத்துல வெளியிட்டு இருந்தாங்க. இதை பார்த்த விஜய் ரசிகர்களும் அனிதா சம்பத் மேல கொஞ்சம் கடுப்பானாங்க. அவருக்கு பலரும் கண்டனங்களும் தெரிவிச்சாங்க. இந்த நிலையில அந்த ஊடகம் போட்ட பதிவு இந்த நிலையில அந்த ஊடகம் போட்ட பதிவுக்கு போயிட்டு அதுல கமெண்ட்ல அனிதா சம்பத்தோட விளக்கத்தை சொல்லியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னோட கமெண்ட் விஜயை பற்றியது இல்லவே இல்லை. அவரை நான் தப்பா எங்கேயுமே மென்ஷன் பண்ணவில்லை. அவர் அரசியலுக்கு வருவதை நினைத்து நான் ரொம்ப சந்தோஷப்படுகிறேன். மனைவி குழந்தைகளை கவனிக்காமல் ரொம்ப ஏழ்மையான சூழ்நிலையில் இருந்தும் காசு கொண்டு போய் கள்ளச்சாராயம் குடித்து ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் ஆகியிருக்காங்க. அவங்கள மீடியா தியாகி மாதிரி காட்டிட்டு இருக்கோம், மீடியாவை தான் மென்ஷன் பண்ணேன். விஜய் போய் சந்திப்பதற்காக நான் சொல்லவில்லை. உலகத்தில் எத்தனையோ பேர் அஞ்சு பத்துன்னு சேர்த்து வச்சு பிள்ளைங்களை படிக்க வைக்கிறாங்க. அப்படிப்பட்ட அப்பாக்கள் இருக்கிற நம்ம ஊரில் இப்படி ஊதாரித்தனமா சுத்திட்டு இருப்பதை பார்க்கும்போது ஆதங்கமா தான் இருக்கு. இறந்தவங்க பாவம் என்று சொல்வதை விட அவங்க மனைவி குழந்தைகள் தான் பாவம். அவர்களுக்கு கடவுள் தான் தைரியத்தை கொடுக்க வேண்டும் சொல்லிட்டு அனிதா சம்பத் அந்த பதிவுல சொல்லியிருக்காங்க. அனிதா சம்பத்தோட இந்த பதிவு இப்ப இணையத்துல வைரலா போயிட்டு இருக்கு.